வேடசந்தூர் அருகே நான்குவழிச் சாலையில் சுற்றுலா மினி பஸ் தலைக்குப்புற கவிழ்ந்த விபத்தில் 11 பேர் காயம். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பகுதியை சேர்ந்தவர் கருப்பசாமி. இவரது மனைவி கலைச்செல்வி. இந்த தம்பதியினருக்கு வெற்றி என்ற 5 வயது மகன் உள்ளார். இந்த நிலையில் கருப்பசாமி தனது மகனுக்கு காது குத்துவதற்காக தனது குடும்பத்தினருடன் ஒரு சுற்றுலா பேருந்தில் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள தனது குலதெய்வ கோயிலாகிய புதுக்கோட்டை நிறைக்குளத்து ஐயனார் கோவிலுக்கு சென்றார். அந்த சுற்றுலா பேருந்தை மணிகண்டன் என்பவர் ஓட்டிச் சென்றார். கோயிலுக்கு சென்றுவிட்டு நேற்று அனைவரும் மீண்டும் பேருந்தில் ஊருக்கு திரும்பினர். வேடசந்தூர் அருகே திண்டுக்கல் கரூர் தேசிய நான்கு வழிச்சாலை சத்திரப்பட்டி அருகே சுற்றுலா பேருந்து சென்று கொண்டிருந்த போது முன்னால் சென்ற கார் ஒன்று மறுபுறம் செல்ல திடீரென சாலையில் குறுக்கே திரும்பியதாக கூறப்படுகிறது. இதனால் காரின் மீது மோதாமல் இருக்க ஓட்டுநர் பேருந்தை திருப்பிய போது பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து எதிர் திசையில் சென்று சாலையோர பள்ளத்தில் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் கருப்பசாமியின் தந்தை நாகசாமி, மாரியம்மாள் உள்ளிட்ட 11 பேர் காயமடைந்தனர். ஓட்டுநர் மணிகண்டன் காயமின்றி உயிர் தப்பினார். இதனை கண்ட அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் காயமடைந்து பேருந்துக்குள் சிக்கி தவித்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து வேடசந்தூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சார், கமுதியிலேருந்து திருச்செங்கோடு போனோங்க சார். போகிறதுக்கு 12 பேர் வந்தோங்க சார். ரைட் சைடு காருக்காரன் அப்படி இழுத்தான் சார். அவன் மேலே இடிக்கக்கூடாதுன்ட்டு நான் ரைட் இழுத்துட்டேன் சார்.
உங்கள் பேர் என்ன?
மணிகண்டன்.